இந்த அன்புல என்னதான் நிறைய ஏமாற்றங்கள் பார்த்தாலும், திட்டமிடப்பட்ட அவமானங்களை பார்த்தாலும், நிறைய வலிகளை பார்த்தாலும், இந்த அன்பு மேல அவ்வளவு பெரிய நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கும். அது ஏன் அப்படி என்று சொல்லி தெரியாது, அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். இப்படியான ஒரு சூழலுக்கு ஒரு அழகான கவிதை சொன்னால் அது எப்படி இருக்கும்? இவ்வளவு எளிதில், இவ்வளவு எளிதில் இழந்துவிடும் அளவா அன்பின் முடிச்சுக்களை இட்டோம். ஒரு தவறிய அழைப்புக்கு பதறிப்போய் மறு அழைப்புக்கு முயன்ற போது யாரோ அந்த அழைப்பில் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு பிறந்த நாளுக்கு யாரோ எனக்கு முன் வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். இன்று உன்னை பார்க்க வேண்டும் போலிருக்கிறது என்ற போது ஒரு சுயமியை பொதுவில் இட்டாய். ஒரு மலைவாசஸ்தல பயணத்தில் எடுத்த புகைப்படங்கள் நாம் போக திட்டமிடப்பட்டிருந்த அதே நாளில் எடுக்கப்பட்டிருந்தது. இப்போதும் உன்னை இழந்துவிடும் அச்சத்தில் எப்போதும் போல நான் எதுவும் கேட்கவில்லை. அவ்வளவு எளிதில் இழந்துவிடும் அளவா இந்த அன்பின் முடிச்சுகளை இட்டோம். அவ்வளவு எளிதில் இழந்துவிடும் அளவா இந்த அன்பின் முடிச்சுகளை இட்டோம்.